எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவன் தலம்தோறும் எழுந்தருளி தம்மை நாடி வருவோருக்கு அருள்பாலித்து வருகிறான். அத்தகைய அருள் சுரக்கும் ஆலயங்களில் ஒன்றுதான் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள ஸ்ரீ திருத்தளிநாதர் ஆலயம். திருத்தளிநாதர் இங்கு எழுந்தருள முக்கிய காரணம் ஸ்ரீ மகாலட்சுமி ஆவார். ஈசனாகிய இறைவன் பல்வேறு தாண்டவங்களை நிகழ்த்தினான். அவற்றில் கௌரி தாண்டவமும் ஒன்று. அதனைக் காண விரும்பிய ஸ்ரீ மகாலட்சுமி இறைவனை நோக்கி கடுந்தவம் புரிந்தார். அவருக்கு இறைவன் காட்சி தந்து கௌரி தாண்டவம் ஆடிக்காட்டிய இடமே இவ்வாலயமாகும். அதனால்தான் திரு மகாலட்சுமி வழிபட்ட ஆலயம் என்னும் பொருள் தரும்படியாக இவ்வாலயம் திருத்தளிநாதர் ஆலயம் என்று அழைக்கப்படுவதாக தலபுராணம் கூறுகின்றது. மேலும் வால்மீகி மகரிஷி இங்கு வந்து புற்று வடிவில் தவம் செய்து வழிபட்டதாகவும் அதனாலேயே இத்திருத்தலத்திற்கு திருப்புத்தூர் என்று பெயர் வந்ததாக கூறப்படுகின்றது. உலகில் தோன்றிய முதல் பைரவ மூர்த்தம் இதுதான் என இவ்வாலய குறிப்பு கூறுகின்றது. இங்குள்ள பைரவர் ஆதி பைரவர் என்றே அழைக்கப்படுகின்றார். பொதுவாக பைரவர் கையில் சூலத்துடனும் நாய் வாகனத்துடனும் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிப்பதே மரபு. ஆனால் இங்குள்ள பைரவர் அமர்ந்த நிலையில் யோக நிஷ்டையில் காணப்படுகின்றார். அர்த்தசாம வழிபாட்டிற்காக பூஜை மணியடித்துவிட்டால் குருக்கள், பரிசாரகர், நைவேத்தியம் கொண்டு செல்வோர் ஆகிய மூவர் தவிர அதன்பின் யாரும் பைரவர் இருக்கும் பகுதிக்குச் செல்லக்கூடாது என்பது தொன்று தொட்டு கடைப்பிடிக்கப்படும் ஐதீகம். பைரவர் அவ்வளவு உக்கிரமானவராகக் கருதப்படுகிறார். உக்கிரத்தை தணிக்க பைரவரைச் சங்கிலியால் பிணைத்து வைத்தலும் உண்டு. இத்திருத்தலத்தின் மற்றொரு சிறப்பம்சம் ஸ்ரீ யோக நாராயணர் சந்நிதி. யோக நரசிம்மரை நாம் அறிவோம், யோக ஆஞ்சநேயரையும் அறிவோம், ஏன் யோக தட்சிணாமூர்த்தியையும் அறிவோம். ஆனால் ஸ்ரீமன் நாராயணனே யோக நிலையில் வீற்றிருப்பது இத்திருத்தலத்தின் சிறப்பம்சமாகும். கோவிலுள் உள்ள நடராயரின் உருவமும் சிவகாமி அம்மையின் அழகும் கண்டு இன்புறத்தக்கன. அழகான சிற்ப வேலைப்பாடு அமைந்த 5 இசைத் தூண்களும் இங்குள்ளன. துர்க்கையும் தனிச்சன்னதியில் வீற்றிருக்கின்றாள். ஸ்ரீ விநாயகரும் வன்னிமரத்து விநாயகராக எழுந்தருளியிருக்கிறார். இங்கு யோக பைரவர், யோக நாராயணர் ஆகியோர் சந்நிதிகள் உள்ளதால் யோகத்துக்கும் தவத்துக்கும் இதுவோர் அற்புதமான திருத்தலமாக விளங்குகின்றது. இத்தலத்திலும் பிரான்மலையில் உள்ளது போலவே நவக்கிரகங்கள் அமர்ந்த நிலையில் உள்ளன. இது முக்கியமாக ஒரு சோழர் கோவிலாகும். ஆனால் பாண்டியர்கள் மற்றும் சேரர்கள் மற்றும் பிற்கால பல்லவர்களால் அடுத்தடுத்த சேர்த்தல் மற்றும் பராமரிப்பு பணிகள் பற்றிய தெளிவான அறிகுறிகள் உள்ளன. மேலும் மருது பாண்டியர் சகோதரர்கள் இப்பகுதியில் உள்ள பலரைப் போலவே இக்கோயிலையும் ஆதரித்துள்ளனர்.